அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இரவு நேர தேவனுடைய வார்த்தை ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை, எப்போதும் பிரச்சனை போராட்டம் வரும்போதுதான் நான் தேவனை அதிகமாக தேடுவோம், கர்த்தரை அதிகமாக தேடுவோம். ஆகையால் பிரச்சனை போராட்டம் வரும்போது நாம் சோர்ந்து விடாமல் நாம் ஸ்தோத்திரத்தை சொல்லி, நாம் வானத்துக்கு நேராக ஸ்தோத்திரத்தை சொல்லி நாம் ஜெபத்தை ஏறெடுக்கும் போது, நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்து நன்றி பலிகளை செலுத்தும் போது, கர்த்தரை ஆராதிக்கும் போது நம் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற மாத்திரமல்ல, அது ஒரு வாழ்வியல் ரீதியாக நாம் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதில் ஒரு வாழ்க்கை அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்வோம். அதிலிருந்து நாம் கர்த்தரை துதிப்பது ஆராதிப்பது கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு இன்னும் பலப்படும். மாத்திரமல்ல, நாம் பாவத்தை உணர்ந்து அதிலிருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும். அது நம்ம இயேசுவின் ரத்தால மாத்திரம்தான் முடியும். ஆகவே ஒரு வசனம் சொல்கிறது, பாவத்தை மறைக்கும் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை விட்டுகிறவன் இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படி நாம் பாவத்தை உணர்ந்து அந்த பாவத்தை விடுதலை பெற வேண்டும். உங்களுக்கு ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, எல்லோருக்கும் உணர்வுள்ள இருதயத்தை தாங்க தகப்பனே ஏசப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பாவத்தை விடுதலை பெற்று தகப்பனே ஏசப்பா நித்திய வாழ்வை நாங்கள் சொந்தரிக்க வேண்டும் ராஜா. நீர் எங்களுக்கு கொடுத்த தகப்பனே சந்தோஷம், சமாதானம், ஆரோக்கியம், ரட்சிப்பு, ஐஸ்வர்யம், ஆண்டவரே நித்திய வாழ்வை எல்லாம் சொந்தரிக்க கிருபை தாங்க ராஜா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே ஏசப்பா. நாங்கள் கைட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க. எங்கள் சபையை ஆசீர்வதிங்க. சபை போதகர்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா எங்கள் தேவைகளை சந்திங்க ராஜா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. யாரெல்லாம் தகப்பனே ஆண்டவரே ஏசப்பா அநேக காரியங்களுக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு ஜெபத்திற்கு பதில் தரும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமேன்.